அசோக் நகர் பள்ளியில் mahavishnu சர்ச்சையாக பேசியது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் தங்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர் சித்ரா செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
Mahavishnu கிளாஸ வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து எங்களுக்கும் அதுக்கும் வந்து சம்பந்தமே இல்ல. அதை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான இது எந்த இதுவும் வந்து நாங்க வந்து பண்ணல அப்படின்றது. அது மட்டும் இல்லாம வந்து எங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு இருபத்தெட்டாம் தேதி கிளாஸ் நடக்கிறத வந்து எங்களுக்கு வந்து எச்எம்ஓ மத்த மேனேஜ்மெண்ட்ல வந்து எந்த வித தகவலும் நடக்கல. எஸ்எம்சிக்கான கூட்டத்தை கூட வந்து நாங்க இன்னுமே வந்து கூட்டல அப்படின்றதுதான். இருபத்தி நாலாம் தேதி எலெக்ஷன் நடந்திருக்கு. எஸ்எம்சிக்கான எலெக்ஷன் இருபத்தி நாலு தான் நடந்தது. ஆனா இந்த ஆன்மீக சொற்பொழிவு வந்து இருபத்தி எட்டாம் தேதி நடந்திருக்குது. இங்க வந்திருக்கிற உறுப்பினர்களுக்கும் எங்களுக்கும் வந்து அது அது சம்பந்தமா வந்து எந்த தகவலும் வந்து கொடுக்கல. எனவே வந்து எங்களுக்கும் வந்து நான் தலைவரா இருக்கிறேன், இவங்க துணைத் தலைவரா இருக்காங்க. தலைவர் துணைத் தலைவருக்கே இந்த மெசேஜ் வரல அப்படின்றதுதான். எங்களுக்கு வந்து நேத்திக்கு வந்து நடந்த உடனே அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்கும் போதுதான் வந்து அது எந்த மாதிரியான சொற்பொழிவு நிகழ்ந்திருக்குது அப்படின்றத எங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்குது அப்படின்றதுதான். அவங்க வந்து சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, எக்ஸாம் நடக்குது, எக்ஸாமுக்கோசம் ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் வைக்கிறோம் அப்படின்னு தான் அதுக்கப்புறம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மூட நம்பிக்கைக்கான இது மாதிரி வந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் வந்து பள்ளியில இந்த எஸ்எம்சி குழு வந்து அனுமதிக்காது அப்படின்றதுதான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.